நம்ம மசூதிக்கு போகும்போது அங்கே எல்லா சகோதரர்களும் வந்து மசூதியில் கலந்துக்கலாமா? அந்த மாஸ்கில் அந்த மெசேஜ் கொடுப்பீங்களா? அதுக்கு வர்றதுக்கு ஏதாவது கண்டிஷன் இருக்கா? இல்லை மற்ற யாரும் இதை தவறாக எடுத்துக்க வேண்டாம்.
இல்ல இல்ல இல்ல, தாராளமாக கேட்க.
ஆமாம், அந்த கோயில்லையோ சர்ச்லேயோ போனால், நான் வந்து கிறிஸ்டியன் தான் ஆக்சுவலாக. நீங்கள் சொன்னீங்க முதல்லயே எல்லா யாருக்கும் மசூதியில் போய் முன்னுரிமை கிடையாது. கண்டிப்பாக அது எனக்கு நல்லா தெரியும், நான் கேள்விப்பட்டிருக்கேன். யாராக இருந்தாலும் அங்கே கடவுளுக்கு முன்னாடி சமம் தான், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். அதே மாதிரி சர்ச்சிலையும் மற்ற இதில் எப்படியும் அது நம்ம தேவையில்லை. அது உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமான விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய முஸ்லீம் சகோதரர்கள் நிறைய பேர் உண்மையா இருக்காங்க, என்னை விட உண்மையா இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயத்துல நான் நிறைய காரியங்களை பார்த்துருக்கேன், அந்த தொழுகையிலும் சரி. என்னோட டவுட் என்னன்னா, இந்த மசூதிக்கு போனா நம்ம எல்லா சகோதரர்களும் எந்த நாள் வேணா கலந்துக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்விதான்.
சரி, நன்றி. சகோதரர் அவர்கள் இங்க ஒரு அருமையான கேள்வி கேட்டார். தொழுகை குறித்து நீங்க சொன்னீங்க. இந்த தொழுகை எல்லோரும் கலந்து கொள்ளலாமா? முஸ்லிம்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டுமா? அல்லது எங்களை போன்ற சகோதர சமுதாய சொந்தங்கள் நாங்கள் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தால் எங்களை அனுமதிப்பீர்களா என்று சொன்னால் தாராளமாக நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரலாம். அதுல எந்த விதமான தடையும் இல்லை. அப்படி யாராவது நீங்க உள்ள வரக்கூடாது என்ற ஒரு தடை விதித்தால் அது அந்த நிர்வாகம் விதிக்கின்ற தடையை தவிர அந்த மார்க்கம் விதிக்கக்கூடிய தடை இல்லை. மார்க்கம் விதிக்க தடைன்னா குர்ஆன் உங்களுக்கு சொல்லணும், சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அதாவது குறிப்பாக முஸ்லீம் அல்லாதவர்கள், நான் முஸ்லிம்ஸ் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்ற ஒரு வசனத்தை கூட நீங்கள் காட்ட முடியாது. அதே போல நபிகளார் வந்து பள்ளிவாசலுக்கு வந்த சகோதர சமுதாய சொந்தங்களை வெளியே போ என்று சொன்னதும் கிடையாது. குறிப்பு மாறாக சகோதர சமுதாய சொந்தங்கள் பள்ளிவாசலுக்கு வந்ததை நீங்கள் பார்க்க முடியும். பள்ளிவாசல வந்து தொழுகைக்காக மட்டுமல்ல, நபிகளாருடன் ஒப்பந்தங்கள் பேசுவதற்காக மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி என்ற அந்த பள்ளிவாசலுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தூதர்கள் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவங்க வந்த பிறகு அவங்களுடைய வழிபாட்டு நேரம் ஆயிட்டு, கிறிஸ்தவ சகோதரர்கள் வந்தார்கள், அவங்களுக்கான வழிபாட்டு நேரம் வரும்போது அவர்கள் நாங்கள் வழிபாடு பண்ணலாமா என்ற போது நபிகளார் அனுமதித்தார்கள். அதே போல இந்த உமர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் ஒரு கிறிஸ்தவ சர்ச்சுக்கு சென்ற போது அங்கே தொழுகைக்கான நேரம் வந்து விட்டது என்று சொன்ன போது அங்கு உள்ள மத தலைவர்கள் தொழுகைக்கான டைம் வந்துருச்சு, உமரே நீங்க இங்க பாரசீகத்தை, அதாவது நீங்க இங்கே பள்ளியிலே தொழலாமே என்று சொன்னபோது உமர் மறுத்தார். ஏன் மறுத்தார் என்று சொன்னால், நான் இங்கே தொழுதால் நாளைக்கு உமர் தொழுத பள்ளி என்று சொல்லி எங்கள் மக்கள் உரிமை கொண்டாடி விடுவார்கள், அதனால் நான் இங்கே தொழவில்லை என்று சொன்னார். அதனால வந்து பள்ளிவாசலுக்கு வரலாம், அங்கே ஒப்பந்தங்கள் பேசலாம், அங்கே நீங்கள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். நாங்கள் விசிட் அவர் மாஸ்க் என்ற ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம். எங்க ஜமாத் இஸ்லாமி SIO சார்பாக எங்கள் பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று சகோதர சமுதாய சொந்தங்களை அழைத்து வாங்க எங்க பள்ளிவாசலுக்கு வாங்க, அங்க பாருங்க எந்த விதமான உருவமோ எந்த விதமான விஐபிக்கான என்ட்ரன்ஸோ கிடையாது, இங்க எல்லாருமே வந்து சகோதரர்களா ஒன்றிணைந்து நிக்கலாம், இங்கே சகோதரத்துவம் எப்படி பேணப்படுதுன்னு பாருங்க என்று சொல்லி நாங்களே அழைக்கிறோம் உங்களை.
ஆனால் நீங்க தொழலாமா என்று சொன்னால் தொழுகைக்கு என்று சில விதிமுறைகள் இருக்கிறது. மற்ற வழிபாடு மாதிரி நின்று அப்படி ஒரு தடவை சாமி கும்பிடுற மாதிரி நின்று மனசுக்குள்ள கேட்டு போற மாதிரி இல்லை. தொழுகைக்கு என்று சில விதிமுறைகள் இருக்கிறது. என்ன விதிமுறைகள் இருக்குன்னா, ஒது செய்ய வேண்டும். அப்ப நீங்க அதை எங்களை பார்த்து ஒது செஞ்சாலும் கூட தொழுகையில் தக்பீரிட்டு ஓத வேண்டிய முறைகள் இருக்கு. என்னென்ன இதெல்லாம் ஓதணும்? தொழுகையில ஓத வேண்டிய ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரா ஓதணும். அதற்கு பிறகு ஒரு சின்ன சூரா ஓதணும். ருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த குனியும் போது ஒரு சின்ன துவா ஓதணும். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனாலதான் உங்களால தொழுகைக்கு முடியல, தொழுகைக்கு வர முடியலையே தவிர நீங்க தொழுகைக்கு வரக்கூடாது என்ற அந்த நிலையில் இல்லை. நீங்க வந்து பள்ளிவாசலுக்கு வரலாம், தொழுகையை பார்வையிடலாம். நீங்கள் இதையெல்லாம் கற்றுக்கொண்டு நாங்கள் தொழுகைக்கு அந்த தொழணும்னா அந்த முறைப்படி தொழணும். அதை நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம் என்று சொன்னால் அதையும் கூட நீங்கள் தாராளமாக கற்றுக்கொண்டு வந்து தொழுவதற்கு மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் இல்லை. விதிவிலக்கா எங்கேயாவது சில பேர் வந்து நிர்வாக ரீதியில வந்து இங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்க எல்லாம் ஏன் வர்றீங்க என்று சொன்னா அது நிர்வாகத்தினுடைய கோளாறு முறையை தவிர அது மார்க்கத்தினுடைய விதிமுறைகள் அப்படியாக இல்லை.